திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது. தாவீது அரசர் பாடிய திருப்பாடல் புத்தகத்தில் பெரிய திருப்பாடல் இந்த திருப்பாடல். கடவுளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை தெள்ளத் தெளிவாக எடுத்து கூறும் திருப்பாடல். கடவுளின் வார்த்தையின் ஆற்றல், கீழ்ப்படிதலால் வரும் மகிழ்ச்சி, ஜெபம், பக்தி, துன்பம், பாடுகள் என வாழ்வின் அனைத்து அங்கங்களையும் தெளிவாக குறிப்பிட்டு பாடும் அழகான நீளமான அர்த்தமுள்ள திருப்பாடல் இந்த திருப்பாடல்.
ஆண்டவரே, நீர் போற்றுதலுக்கு உரியவர். எனக்கு உம் விதிமுறைகளை கற்பித்தருளும். உம் விதிமுறைகளில் நான் மகிழ்ச்சியுறுகின்றேன். உம் வாக்குகளை நான் மறக்க மாட்டேன். பல்லவி. உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். உம் திருச்சட்டத்தில் வியப்பானவற்றை நான் கண்டுணருமாறு என் கண்களை திறந்தருளும். உம் நியமங்கள் காட்டும் வழியை என்றும் உணர்த்தியருளும். உம் வியத்தகு செயல்கள் பற்றி நான் சிந்தனை செய்வேன். பல்லவி. உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். உம் திருச்சட்டத்தின்படி நடக்க எனக்கு மெய்யுணர்வு தாரும். அதை நான் முழு உள்ளத்தோடு கடைபிடிப்பேன். உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும். ஏனெனில் அதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். பல்லவி. உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும்.